எந்தெந்த நிவேதனங்கள் எந்தெந்த இறைவனுக்கு சமர்ப்பித்து வணங்குவது கூடுதல் பலனை தரும்? இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்படும் நிவேதனங்களில் வேறுபாடு எதுவும் இல்லை. நம் அன்றாட உண்ணும் உணவும் கூட இறைவனின் அருள் பிரசாதம் தானே. குறிப்பிட்ட நிவேதனங்கள் கூடுதல் பலனை தரும் என்றெல்லாம் விதிகள் எதுவும் இல்லை. அதே நேரத்தில் இந்த நிவேதனங்கள் இந்த தெய்வத்திற்கு உகந்தது என்பது போல நம்மவர்கள் சம்பிரதாயமாக பிரித்து வைத்திருக்கிறார்கள். உதாரணத்திற்கு விநாயகருக்கு மோதகம், அப்பம், கொழுக்கட்டை, அம்பாளுக்கு சர்க்கரை பொங்கல், பரமேஸ்வரனுக்கு பால் சாதம், பெருமாளுக்கு புளியோதரை, மகாலட்சுமிக்கு பாயாசம், தேனுடன் கூடிய பேரிச்சம்பழம், துர்கைக்கு எலும்பிச்சை சாதம், சுப்பிரமணிய சுவாமிக்கு தேங்காய் சாதம், தேன், தினைமாவு, பைரவருக்கு உளுந்து வடை போன்ற விசேஷமான நிவேதனங்களையே சமர்ப்பித்து வணங்குவது வழக்கத்தில் உள்ளது. நாம் உண்ணும் உணவுப் பொருட்கள் அனைத்தும் இறைவனின் அருள் பிரசாதம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும்.